ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு லைனிங் பிளவுஸ் எப்படி பிளவுஸ் பீஸ் மீது பதிக்கலாம்னு பார்ப்போம். ப்ளவுஸ் பீஸை கெட்ட பக்கமாக போட்டு அதுக்கு மேலே லைனிங் பீஸை வச்சு அப்படியே ஓரமாக ஒரு தையல் 1 இன்ச்சுக்கு ஓரமாக தையல் போட்டுட்டு வரணுங்க. துணியில் வந்து சுருக்கு சுருக்காக இருக்கக்கூடாதுங்க. நல்லா அயன் பண்ணி அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தில் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீஸ் வச்சு லைனிங் கிளாத்தில் இருக்கிற அளவை வச்சு அப்படியே ஓரமாக ஒரு தையல் போடணுங்க.
நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா துணி நகராமல் இருக்க க்ளூ இருக்கு இல்லைங்களா, க்ளூ ஓரமாக லைனிங் கிளாத்தில் தடவி அதுக்கு மேலே ப்ளவுஸ் பீஸை மேலே ஒட்டி ஓரமாக அடிக்கலாங்க. இல்லை அப்படின்னா குண்டூசி இருக்குங்கள்ல, அதை பின் பண்ணிக்கலாங்க. பின் பண்ணி ஓரமாக தையல் போடலாங்க. புதுசாக பழகிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்படி ஓரமாக ஒரு தையல் போட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வெட்டி விட்டுறணுங்க. தையலை வெட்டிடக்கூடாது, எக்ஸ்ட்ரா இருக்க துணியை மட்டும் அப்படியே வெட்டி விட்டுறணுங்க. இப்போ நம்ம முன் பக்கத்தை எடுக்கலாங்க. முன் பக்கத்தை எடுத்து அதே மாதிரி நம்ம ப்ளவுஸ் பீஸை கெட்ட பக்கம் வச்சு லைனிங் நல்ல பக்கமாக அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அப்படி வச்சுக்கணுங்க. இந்த டாட் நம்ம கப்புக்கு டாட் பண்ணியிருப்போம்ல, அதை வந்து ஊசியை வச்சு குத்தி மார்க் பண்ணிக்கணுங்க. மார்க் பண்ணிவிட்டு நான் அடிக்கலாம் வாங்க. எப்படி நம்ம அந்த ப்ளவுஸோட பின்பக்கம் ஓரமாக தையல் போட்டோமோ அதே மாதிரி இந்த ரெண்டு சைடும் அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சு ஓரமாக ஒரு தையல் போடணுங்க. ஃபுல்லாக போட்டுக்கணும். லைனிங்கை அப்படி இப்படின்னு போடக்கூடாதுங்க. ப்ளவுஸ் பீஸை லைனிங் பீஸ் மீது வச்சு சரியாக வச்சு தையல் போடணுங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ப்ளவுஸ் பீஸை வந்து நம்ம அதிகமாக வந்து வேஸ்ட்டு பண்ணிட்டோன்னா அப்புறம் தைக்கிறப்ப ஒட்டு கொடுத்து தைக்கணுங்க. அதுக்கு துணி வேணும். அதனால லைனிங் ப்ளவுஸை சரியாக வச்சு நம்ம வந்து ப்ளவுஸை அடிக்கணும், வேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
முட்டாயே சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம், கோடி சந்திர உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
ப்ளவுஸோட முன்பக்கமும் பின்பக்கமும் அடிச்சிட்டோங்க. அடுத்தது நம்ம என்ன அடிக்கிறோன்னா ஸ்லீவ் அடிக்க போகிறோம். ஸ்லீவுக்கு ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சு அதுக்கு மேலே லைனிங் வச்சு அந்த கை கட்ட ஓரமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு நேராக ஒரு தையல் போடணுங்க. பாருங்கள், 1/4 இன்ச்சுக்கு நேராக ஒரு தையல் போடணும். முன்பக்கம் பீஸும் பின்பக்க பீஸும் கெட்ட பக்க ப்ளவுஸ் போட்டு அடித்தோம். ஸ்லீவுக்கு வந்து நல்ல பக்க ப்ளவுஸ் நல்ல பக்கமாக போட்டு அதுக்கு மேலே லைனிங் வச்சு நம்ம அடிக்கிறோம். அடிச்சுட்டு இந்த லைனிங் கிளாத் இருக்கும் பார்த்திங்களா, அதை அப்படியே ப்ளவுஸ் பக்கம் திருப்பி திருப்பி உள்ளே விட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆம்கோல் சைடு கவர் பண்ணணுங்க. பாருங்கள், வீடியோ பாருங்கள் எப்படி தையல் போடுறோன்னு. லைனிங் ப்ளவுஸ்னாவே பதிக்கிறதுக்கு மட்டும்தாங்க டைம் ஆகும். அது பதிச்சிட்டோன்னா டக்குன்னு நம்ம அடிச்சிடலாங்க. இப்போ ஸ்லீவோட அந்த ஓரமாக ஒரு தையல் 1/4 இன்ச்சில் போட்டுக்கிட்டோம் இல்லைங்களா, இது அதுக்கப்புறம் அந்த ஸ்லீவோ அந்த பீஸை வந்து ரெண்டாக பிரித்து அதுக்கு மேலே மேல் தையல் ஒன்று போடணுங்க. மேல் தையல் ஒன்று போட்டுட்டு லைனிங் பீஸை வந்து உள்ளே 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 விட்டு அதுக்கப்புறம் அப்படியே கவர் பண்ணணுங்க. அப்படியே ஓரமாக அடிச்சுட்டு வந்துடணும். அடிச்சுட்டு எல்லா பீஸ்லேயும் எக்ஸ்ட்ராஸ், அதாவது லைனிங்லேருந்து மீதி எக்ஸ்ட்ரா அந்த ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை பார்த்து கட் பண்ணி விட்டுறணுங்க. தையல் கலை ரொம்ப அற்புதமானதுங்க. மிஷினில் உட்காந்துட்டோன்னா டைம் போகிறதே தெரியாதுங்க. தையலை கற்றுக்க கற்றுக்க நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எவ்வளவு எவ்வளவு டிப்ரெஷனாக இருந்தாலும் மிஷினில் உட்காந்துட்டிங்கன்னா எதுவுமே தெரியாதுங்க. டைம் போகிறதே தெரியாதுங்க. முக்கியமாக வீடியோவில் ஸ்பீடு வைக்காமல் அப்படியே தைக்கிறத அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே போடுறேங்க. ஏன்னா ஸ்பீடு வச்சா எந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாதுங்க. அதனால தான் நான் ஸ்பீடு வைக்காமலே அப்படியே ஸ்லோவாகவே போகட்டும் அப்படின்ட்டு நான் அப்படியே வீடியோவை காமிச்சிருக்கேன்.
நாங்கள் தையல் கிளாஸ் போகிறப்பெல்லாங்க கட்டிங் வந்து எங்கள் முன்னாடி போடவே மாட்டாங்கங்க. நாங்கள் எங்களுக்கு தைக்கிறதுக்கு இதுதான் அப்படின்னு துணியை வெட்டி வச்சுருவாங்கங்க. அந்த தையல் மட்டும்தான் சொல்லி கொடுப்பாங்க. இப்படி தைக்கணும் அப்படி தைக்கணும் அப்படின்னு மட்டும்தான் சொல்லி தருவாங்க. எங்கள் முன்னாடி கட்டிங்கே போட மாட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இல்லாட்டி அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமில் தான் கட்டிங் போடுவாங்க. கட்டிங்கே அப்புறம் ஒரு மாதம் 1.5 மாதம் போய் கொக்கி மட்டும்தான் கட்டணுங்க. கொக்கி ஐ கட்டிட்டு தாங்க உட்காந்துருக்கணும். ஆனால் இப்போ யூடியூப்பில் அட்வான்ஸாக நம்ம எது கற்றுக்கணுன்னாலும் அட்வான்ஸாக வந்துருச்சுங்க. எது கற்றுக்கணுன்னு ஈஸியாக கற்றுக்கலாங்க. அந்த அளவுக்கு அட்வான்ஸாக இருக்குது. அடுத்தது பட்டி வைப்போம் வாங்க. பட்டி வைக்கிறதுல வந்து நிறைய மெத்தேடு இருக்குங்க. ஆனால் இது ஈஸியான மெத்தேடுங்க. எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பட்டி வைக்கிறதுல நிறைய மெத்தேடு இருக்குங்க. நம்ம வைக்கிறது ஈஸியான மெத்தேடுங்க. வாங்க, ஃபஸ்ட்டு உள் துணி வந்து 2 துணி வச்சுக்கணுங்க. அதுக்கு மேலே ப்ளவுஸோட நல்ல கிளாத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் லைனிங்கில் மார்க் பண்ணி பட்டி வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து மேலே அந்த ப்ளவுஸ் பட்டிக்கு மேலே லைனிங் வச்சு நேராக ஒரு கோடு தையல் போடணுங்க. உள் துணி, ப்ளவுஸ் பீஸு, அதுக்கு மேலே லைனிங் கட் பண்ண பீஸ், நல்ல பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீஸு இதை வச்சு நேராக ஒரு தையல் போட்டுடணும். நம்ம எவ்வளோ, அதாவது 3 துணி 4 துணி ஸ்ட்ராங்காக வச்சோன்னா அது நல்லா மொத்தமாக இருக்குங்க. அதனால் அப்படி வைக்கிறது. இப்போ அந்த பிசுரை வெட்டி விட்டுட்டு அந்த லைனிங்கை திருப்பி நேராக ஒரு தையல் போடணும் அரை இன்ச்சுக்கு. இப்போ லைனிங் கிளாத்து கட்ட நேராக ஒரு தையல் ஓரமாக அடிச்சுட்டு வந்துட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துணியெல்லாம் வெட்டி விட்டுறணுங்க. இவ்வளோ தாங்க பட்டி அடிக்கிறது, ரொம்ப ஈஸிங்க. அதாவது சாதாரணமாக அடித்தோன்னா ஒன்று மேலே போகும், ஒன்று கீழே போகும், இல்லை துணி நகரும். இப்படி அடித்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம துணி எக்ஸ்ட்ரா வச்சு பட்டி துணியை வந்து கரெக்டாக வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலே வச்சு அடித்து கட் பண்ணிக்கலாங்க. துணி எங்கிட்டுமே நகராது, கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இப்படி தாங்க பட்டி வைக்கணும்.
லலலா அடியாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? அடியாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? பனி ரோஜா தோட்டந்தா ஒரு சேலை கட்டியதா?
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனையா?
அட இன்னும் தெரியலையா?
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?